அமெரிக்கா, இஸ்ரேல், ஈரான் வெற்றி யாருக்கு? நாகா தினமணி பார்வை. கடந்த 12 நாள்களாக நடைபெற்று வந்த மோதலை முடித்துக்கொள்ள இஸ்ரேலும் ஈரானும் ஒரு வழியாக ஒப்புக்கொண்டுள்ளன. இந்த ஒப்பந்தத்தை மீறுவதாக ஈரான் மீது இஸ்ரேலும், இஸ்ரேல் மீது ஈரானும், இரு நாடுகளையும் சேர்த்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பும் குற்றம் சாட்டி வரும் சூழலில் போர் முடிவுக்கு வருமா அல்லது நீடிக்குமா என்பது கேள்விக்குறியாகவே உள்ளது. அப்படியே மோதல் முடிவுக்கு வந்து அமைதி ஏற்பட்டால் அதன் பிறகு இந்த போரில் யாருக்கு வெற்றி, யாருக்கு தோல்வி என்று எழுகிற கேள்வியை யாரும் தவிர்க்க முடியாது. சொல்லப்போனால் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே கடந்த 13ஆம் தேதி தொடங்கி அமெரிக்காவும் கடந்த 22ஆம் தேதி இணைந்து கொண்ட இந்த மோதலில் தங்களுக்குத்தான் வெற்றி என்று அந்த மூன்று நாடுகளுமே மார்த்தட்டி வருகின்றன. ஈரான் அணுசக்தி பிரச்சனைக்கு பேச்சுவார்த்தை மூலம்தான் தீர்வு காண வேண்டும் என்று நீண்ட காலமாக வலியுறுத்தி வந்த அமெரிக்கா எதிர்பாராத விதமாக தனது அதிநவீன B-2 விமானங்கள் மூலம் பிரத்யேக சுரங்க தகர்ப்பு குண்டுகள் மூலம் ஈரானின் நிலத்தடி யுரேனியம் செறிவூட்டல் மையம் உள்ளிட்ட பகுதிகளில் தாக்குதல் நடத்தின. அதற்கு பிறகு அந்த அணுசக்தி மையங்கள் முழுமையாக அழிக்கப்பட்டு விட்டதாகவும் இதன் மூலம் உலகில் அமைதியை ஏற்படுத்திவிட்டதாகவும் ட்ரம்ப் பெருமிதம் பேசினார். அந்த தாக்குதலுக்கு பிறகுதான் இஸ்ரேலும் ஈரானும் போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டதால் அது தங்களது தலையீட்டுக்கு கிடைத்த வெற்றியாக அமெரிக்கா கருதுகிறது. இஸ்ரேலை பொறுத்தவரை ஈரானின் அணு விஞ்ஞானிகளையும் முக்கிய தளபதிகளையும் படுகொலை செய்திருக்கிறது. அணுசக்தி மையங்கள் மீது அதிரடி தாக்குதல் நடத்தியிருக்கிறது. ஏவுகணை ஏவுதளங்கள் உள்ளிட்ட இராணுவ நிலைகளையும் கணிசமாக அழித்திருக்கிறது. அதே நேரம் ஈரான் சரமாரியாக வீசிய ஏவுகணைகளில் பெரும்பாலானவற்றை இடமறித்து அழித்துள்ளதுடன் பெரிய அளவில் உயிரிழப்பையும் இஸ்ரேல் தவிர்த்திருக்கிறது. இது மட்டுமின்றி தங்களுக்காக ஈரான் மீது அமெரிக்காவை தாக்குதல் நடத்த வைத்துள்ளது இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் மிகப்பெரிய வெற்றியாக கூறப்படுகிறது. அடுத்த ஆண்டு நடைபெறவிருக்கும் தேர்தலில் இது அவருக்கு கை கொடுக்கக்கூடும். இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இந்த போரில் ஈரானும் வெற்றி முழக்கமிட்டு வருகிறது. அந்த நாட்டை பொறுத்தவரை தனது விஞ்ஞானிகள், தளபதிகள், ஆயுதங்களை இழந்திருந்தாலும் உலகின் மிகப்பெரிய வல்லரசான அமெரிக்காவையே எதிர்த்து துணிச்சலாக நிற்கும் நாடு என்று தன்னை காட்டிக்கொண்டிருக்கிறது. கத்தாரில் அமெரிக்க இராணுவ நிலை மீதான தாக்குதலை முன்கூட்டியே தெரியப்படுத்தியது போன்ற கவனமான காய் நகர்த்தல்களில் ஈரான் ஈடுபட்டாலும் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் எதிராக அந்த நாடு விடுத்த அறைகூவல்கள் மூலம் பலஸ்தீன் விடுதலைக்கு ஆதரவாகவும் யூத ஆக்கிரமிப்புக்கு எதிராகவும் உறுதியாக நிற்கும் ஒரே இஸ்லாமிய நாடாக அது தன்னை முன்னிறுத்தியுள்ளது. உண்மையில் இந்த மூன்று நாடுகளுமே இந்த போரில் வெற்றி பெற்று விட்டதாக கூறிவிட முடியாது என்கிறார்கள் சர்வதேச பார்வையாளர்கள். அமெரிக்கா சொல்வதைப் போல் ஈரானை தலையில் தட்டி உட்கார வைத்துவிட முடியாது. இஸ்ரேல் நினைப்பதைப் போல் ஈரானின் அணுசக்தி கனவை அழித்துவிட முடியாது. இத்தாக்குதல்களும் அமெரிக்காவின் தலையீடும் ஈரான் தனது அணுசக்தி திட்டங்களை மேலும் தீவிரப்படுத்துவதைத்தான் ஊக்குவிக்கும். எனவே இந்த விவகாரத்தில் தொடர்புடைய நாடுகள் பேசி அமைதியான முறையில் தீர்வை எட்டும் வரை இதில் யாருக்கும் வெற்றி என்பதே இல்லை என்கிறார்கள் சர்வதேச பார்வையாளர்கள். இது தினத்தந்தி பத்திரிகையில் வெளியாக இருக்கிறது. நான் உங்களுக்கு படித்து சொல்லியிருக்கிறேன். இதை நாகா எழுதியிருக்கிறார். இது ஒரு நல்ல தினமணி பார்வை என்றுதான் சொல்ல வேண்டும். போர் முடிவுக்கு வந்துவிட்டது. ஈரான் இஸ்ரேல் போர் முடிவுக்கு வந்துவிட்டது. இது நல்லதுதான். போரில் யாரும் வெல்வதில்லை. ஒருவருக்கு அதிக நஷ்டம் என்றால் மற்றவருக்கு குறைந்த நஷ்டம், அவ்வளவுதான். எந்த நாடும் நாம் எதையும் இழைக்காமல் வெற்றி பெற்று விட்டோம் என்று மார்த்தட்டிக் கொள்ள முடியாது. போரில் இரண்டு நாடுகளிடையே போர் நடந்தால் அதில் இரண்டு நாடுகளுக்குமே நஷ்டம் ஏற்படுகிறது. எல்லாவற்றையும் மேலாக மக்கள் உயிரிழக்கிறார்கள், அவதிப்படுகிறார்கள். ஆகவே உலகில் போர் இருக்கவே கூடாது. அது எந்த விதத்திலும் நல்லதல்ல என்று மக்கள் உணர்ந்திருந்தாலும் ஏனோ எதற்காகவோ நாடுகளிடையே போர் ஆரம்பமாகி விடுகிறது. அதனால் மக்களுக்கு தொல்லை ஏற்படுகிறது, உயிரிழப்பு ஏற்படுகிறது, நஷ்டமோ சொல்ல முடியாத அளவுக்கு ஏற்பட்டு வருகிறது. போர் ஒரு அழிவுதான், அதை யாரும் ஏற்க முடியாது. போர் தவிர்க்கப்பட வேண்டும். இது எல்லா நாடுகளுடைய முயற்சியும் இருக்க வேண்டும். நன்றி.